Garuda Desam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பரிமளா செல்வமணி. உடலின் மொழி என்ற தலைப்பிலே நாம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த முறை உடலின் ஆதி மொழியான பசியை பற்றி பார்த்தோம். இன்று உடலின் அடுத்த மொழி நாம் பார்க்க இருக்கக்கூடியது தூக்கம் என்பதை பற்றி. மீண்டும் நாம் குழந்தையிடமே செல்வோம். ஏன்னா பிறந்தப்ப இருந்தே நம்ம கிட்ட இருக்க நம்மளோட உடர்ந்து தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மொழிகளை பார்ப்பது தானே நமக்கு அதை பற்றிய ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்தக்கூடும். பசியை மறந்துட்டோம் வாழ்க்கை முறையில், அதே போல் தூக்கத்தையும் தொலைச்சிட்டோம். எப்போ தூங்கணும், எப்படி தூங்கணும், எவ்வளோ தூங்கணும், ஏன் தூங்கணும் அப்படின்ற கேள்விகளுக்கு விடை தேட போனாலே தூக்கம் என்பது எவ்வளவு அவசியம் நம்முடைய ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை, மனவளத்தை பேணுவதற்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதல்ல எப்போ தூங்கணும் அப்படின்ற கேள்விக்கு நாம் வருவோம். எப்போ தூங்கணும்? மனிதராக பிறந்திருக்கக்கூடிய நாம எல்லாம் சூரியனோடு விழித்து சூரியனோடு உறங்கச் செல்வது தான் மிகச்சரியான முறை. அப்போ காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது. அதே போல் சூரியன் மறைந்த பிறகு ஒரு சில மணி நேரங்கள், அதாவது எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடித்த பிறகு இந்த பூமியில் ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, இரவையும் பகலாக்கக்கூடிய வெளிச்சம் நம்ம கையில வந்துட்டது அப்படின்றதுனால. ஸோ அந்த கூடுதலாக ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்கள் வேணுமானாலும் கூடிய நம்ம முழிச்சு கொண்டு இருக்கலாமே தவிர அதை தாண்டி இரவெல்லாம் முழித்து கொண்டிருப்பது அப்படின்றத தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ எப்போ தூங்கணும்? இரவில் நிச்சயமாக நாம தூங்க போக வேண்டும். எவ்வளவு நேரம் தூங்கணும் அப்படின்ற கேள்வி வருது. ஒரு பிறந்த குழந்தையை நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரத்திற்கு மேலே தூங்கிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த தூக்கம் தான் அதற்கு வளர்ச்சியை கொடுக்குது. அப்போ இதிலிருந்து நாம் நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பிறந்ததிலிருந்தே வளர்ச்சியையும் நம்ம உடம்புக்குள்ள நம்ம உடம்பை வளர்க்கக்கூடியது, மனதை ஆரோக்கியப்படுத்தக்கூடியது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம பார்த்தோம்னா தூக்கம் தான் இருக்குது. நல்லா தூங்குற குழந்தை நல்லா தூங்குற குழந்தை முழித்திருக்கக்கூடிய நேரத்தில் சினுங்காம மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு கையை காலை உதச்சி விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதே குழந்தைக்கு சரியான தூக்கம் இல்லைன்னா கண் விழித்திருந்தால் கூட அது சினுங்கி தொந்தரவை, தன் உடலின் அசௌகரியத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்போ தூக்கம் என்பது உடலுக்கும் மனதிற்கும் ஆன ஆகச்சிறந்த ஒரு மருந்து, ஆகச்சிறந்த ஒரு கருவியாக ஆரோக்கியத்தை பேணக்கூடியதாக இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ தூங்குறது எவ்வளவு நேரம் தூங்கலாம்? குழந்தையாக இருந்தால் குறைந்தபட்சம் பதினெட்டு மணி நேரம் தூங்கலாம். அதே குழந்தை வளர வளர என்ன ஆகுதுங்க, தூக்கத்தின் நேரம் குறைந்து கொண்டேவும் அது இயங்கக்கூடிய நேரம் அதிகரிப்பதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ வளர்ந்த ஒரு அடல்ட், ஒரு சராசரி மனிதனுக்கு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரம் ஒரு நல்ல தூக்கம் தேவைப்படுகிறது. தூக்கத்தில் அப்படி என்னதான் நடக்குது? தூக்கம் தூக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமே, அது எந்த நேரத்தில் தூங்குனாதான் என்ன? பகல் தூக்கத்தை ராத்திரியில் வச்சுக்கலாம், ராத்திரி தூக்கத்தை பகலில் வச்சுக்கலாம் அப்படின்றது தானே இப்போ வாழ்க்கை முறையாக இருக்குது. ஏன்னா தொழில் நிமித்தம் தன்னுடைய பொருளாதார தேவைகளுக்காக எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிற உலகத்தில் பகலும் இரவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் எப்போ தூங்கினாதான் என்ன, மொத்தத்தில் ஒரு ஆறு மணி நேரம் தூங்கினா போதும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆனால் தொடர்ந்து கவனித்து பாருங்க, நான் இரவு நேர பணிகளில் அதிகம் ஈடுபடுபவர்களுக்கு, தொடர்ந்து ஆண்டு கணக்காக நைட் ஷிஃப்ட்லேயே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை கேட்ஜெட்ஸில், அதாவது தான் ப உபயோகப்படுத்தக்கூடிய கருவிகள், மொபைல் ஃபோனில் அவங்க அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சேனல்ஸில் அப்படியே தொடர்ந்து ஈடுபடுத்திக்கிட்டு தூங்குற நேரத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடிய இருக்கவங்களுக்கு, மொத்தத்தில் இரவு தூக்கத்தை கெடுத்து கொண்டிருப்பவர்களை நாட்பட்ட நோய்கள் நிச்சயமாக தாக்குவதை நம்ம பார்க்கிறோம். ஒபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன்லேருந்து, செரிமான கோளாறுலேருந்து, கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய செரிமான கோளாறின் நீட்சியான மலச்சிக்கல் இருந்து, கோபம், எரிச்சல் அப்படின்ற குண மாற்றங்கள்ல இருந்து நாம் அவங்கள கணிக்க முடியும் சரியான தூக்கம் இவர்களுக்கு இல்லை என்பது. அப்போ உடல் தன்னுடைய தேவையை ஒன்று நாம் முதலே பார்த்தோம், பொருள் ஆன உணவின் மூலமாக பெற்றுக்கொள்கிறது. இரண்டாவது கண்ணுக்கு தெரியாத ஆற்றலாகவும் பிரபஞ்சத்தில் இருந்தும் ஓய்வின் மூலமும் தூக்கத்தின் மூலமும் கூட பெற்றுக்கொள்கிறது. ஆக தூக்கம் என்பது அகெயின் நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த தூக்கத்தின் மூலமாக ஆற்றல் சேமிப்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். எனர்ஜி கன்சப்ஷனை வந்து செலவழிக்காமல் சேமிக்கிறோம். அதாவது நம்ம பயன்படுத்தாமல் இருந்தாலே அது சேமிப்பு தானே. அப்போ ஒரு முத ஒரு விதத்தில் சேமிப்பு ஆகுது. உடம்புக்கு தேவையான சக்தி செலவாகாமல் விரயமாகாமல் தூங்கும் பொழுது உடலில் சேமிக்குது. அதை தாண்டி தூக்கம் சில அற்புதமான வேலைகளை தூங்கும் பொழுது நம் உடல் செய்து கொண்டு அடுத்த நாளைக்கு விழித்திருக்கும் பொழுது சிறப்பாக இயங்குவதற்கு இந்த உடலை ஆயத்தப்படுத்துகிறது. இப்போ மனிதர்கள் இரவு நேரத்தில் தான் தூங்க வேண்டும் அப்படின்றது தான் இயற்கையின் வடிவமைப்பில் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய வடிவமைப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நியதி. என்ன, எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவுல சில விலங்குகள்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த விலங்குகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கண்களுக்கும் ப இரவுல தூங்க வேண்டிய விலங்குகளான மனிதர்கள் உட்பட்டு மற்ற ஜீவராசிகளுக்கும் கண்களின் அமைப்பிலேயே அவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இரு கருவிழி திரைகள் இரண்டாகவும் ஒன்றாகவும் இருக்கக்கூடியதை விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்லுது. அப்போ ப இரவுல விழிச்சிருக்கக்கூடிய ஜீவன்கள் நாக்டானல் அப்படின்னு சொல்றாங்க. அவையெல்லாம் தன்னுடைய உணவு தேடலை, அதை அது தன்னுடைய இரையை தேடுவதற்கே அந்த இரவு நேரங்களை தான் பயன்படுத்திக்கிறது. நமக்கு நல்லா தெரியும், இப்போ ஆந்தையெல்லாம் இரவுல விழிச்சிருக்கு. இப்போ மனிதர்கள் அப்படி விழித்திருக்கும் பொழுது அவன் என்ன நம்ம சொல்லுவோம், கேலியும் கிண்டலுமாக அந்த மாதிரி விழிச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நாம் மனிதர்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனிதர்கள் ஆன நாம ஒற்றை விழித்திரையை இயற்கையால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம பகல் பொழுதில் உழைத்தும் இரவு பொழுதில் தூங்கவும் படைக்கப்பட்டவர்கள். அப்படிதான் இயற்கை நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம் வடிவமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை மீறி இரவில் தொடர்ந்து பணி செய்வது, பகல்ல தூங்க போவது என்பது நம் உடல் இயக்கத்தையே நாம் குலைப்பதாகும். அதன் மூலமாக ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்வதற்கு வழிவகுக்கிறோம். என்ன நடக்குது இரவுல அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆறு மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல இரவு உணவை கொஞ்சம் ஏர்லியராக முடிச்சுக்கிறது நல்லது. பத்து மணிக்கு மேலே முழிக்காம இருக்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் தூங்க போகும்பொழுது வயிறு வந்து ஒரு லேசான உணர்வோடு, செரிமானம் அப்படின்றதற்கான வேலை வயிற்றுக்கு இல்லாமல் இருந்தால் அது தூக்கத்தின் மூலம் செய்ய வேண்டிய வேலைகளை மிகச்சிறப்பாக செய்யும். அதனால தான் பத்து மணி வரையும் சாப்பிடாம இருக்கிறது, சீரியல் பார்த்துக்கிட்டு தள்ளிக்கிட்டே போகிறது, பத்து பதினோரு மணிக்கு இரவு உணவு எடுக்கிறதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்கிறோம். அது சரியாக சரிய செரிமானமாகாது. இரண்டாவது, அடுத்த நாள் சரியாக மலம் வெளியேறாது. இந்த மாதிரி இரவு பொழுதுல நேரம் கடந்து சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவுகள் எப்படி எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் தோல் தொந்தரவுகள், அலர்ஜி, ஒவ்வாமை, இந்த மாதிரியான அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு இது கொண்டு போயிட்டே இருக்கும். அதனால் எவ்வளவு சீக்கிரமாக இரவு உணவை, அதிகபட்சம் எட்டு மணிக்கு மேலே இரவு உணவை திடப்பொருளாக எடுக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பரிந்துரையாக இருக்கும். இப்போ அதற்கு மேலே பசி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த பழ வகைகளையாவது எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற நிலையில ஒரு எளிமையான உணவாக இரவு உணவு இருக்கணும். இப்போ பத்து மணிக்கு தூங்க போகணும். அப்போ குறைந்தபட்சம் ஒன்பதுலேருந்து ஒன்பதரை மணிக்கே நாம் நம்மளுடைய க கருவிகளை, அதாவது தொலைபேசி, தொலைநோக்கு, தொலைக்காட்சி, நம்மளுடைய அலைபேசியிலிருந்து நம்மளுடைய ஏதாவது சேனல்களை பார்க்குறது, வாட்ஸ்அப்பில் இருக்கிறது, இது போன்ற செயல்கள் எல்லாம், அதாவது stay away from your gadgets அப்படின்றத குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னா முன்னலாகவது நிறுத்தி இருக்கணும். நாம் படுக்கக்கூடிய அறை படுப்பதற்கு மட்டும்தான் என்ற ஒரு சூழலை நாம் உருவாக்கிக்கணும். இப்படியான சூழலில் நீங்கள் ஒரு பத்து மணிக்கு படுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த உடல் பத்துலேருந்து ஒரு பதினொன்று அந்த மாதிரி ஒரு நிலை கடந்து தான் ஒரு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகும். டீப் ஸ்லீப். ஸ்லீப்பையே நிறைய ஆராய்ச்சி செஞ்சு நிறைய படிக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்மளுடைய தூக்கத்தின் முறை, அதாவது பேட்டர்ன் ஆஃப் ஸ்லீப்பிங் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சி சொல்லுது. அப்போ நம்மளுடைய கரு விழிகள் சுழற்சியை வச்சு ரெம் அப்படின்றத வச்சு எவ்வளவு மூமெண்ட்ஸ் அது வந்து ஒரு ஒரு தூக்கத்துக்கும் அடுத்த ஒரு ஆழ்ந்த தூக்கத்திற்கும் என்ற நிலையில மாறுபடுதுன்றதையெல்லாம் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. நிறைய ஆராய்ச்சி தகவல்களை நம்ம அந்த அது நோக்கிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆக இந்த தூக்கம் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. எவ்ரி ஒன் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து லேசான தூக்கத்துக்கு. அப்போ நம்ம உடலுடைய அசைவுகள் கூட நிறைய மாறுபடுறதை நாம வந்து கவனிக்கிறோம். அவ்வளோ முறை திரும்புகிறோம், அவ்வளோ முறை புரள்றோம், இதையெல்லாம் கடந்து தூக்கம் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. இப்போ இந்த ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே போகும்பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் அற்புதமான பணிகளை தொடர்ந்து நம்ம உடம்புல செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இரவு பொழுதுல நம்மளுடைய உணவுகள் மூலமா நம்மளுடைய புற அகச்சூழலை நம்ம வந்து நம்மளை வெளிப்படுத்திக்கிட்டு அதிலிருந்து வந்திருக்கிறது உள்வாங்கி இருக்கிறதின் மூலமா மனதின் மூலமா நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் நீக்குது. டீடாக்சிஃபிகேஷன், கழிவு நீக்கம் என்ற அற்புதமான செயலை செரிமானத்திற்கு மட்டும் இந்த கல்லீரல் நமக்கு உதவுவதில்லை. அதைவிட மிகப்பெரிய அதற்கு ஒரு பணி என்னன்னா கழிவு நீக்கி இந்த உடம்பை கழிவற்ற உடலாக கழிவற்ற மனதாக பராமரிக்கிறதுல கல்லீரலுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. அப்ப இரவு தூக்கத்தின் பொழுது இந்த கல்லீரல் இந்த செரிமான வேலை அதுக்கு இல்லை, முடிஞ்சிருச்சு அப்படின்னும் பொழுது தூக்கத்துல உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் டீடாக்சிஃபை அப்படின்ற கழிவு நீக்க செயலை செய்ய போகுது. அப்போ கல்லீரல் அதனுடைய தொடர்புடைய அதனுடைய துணை உறுப்பான பித்தப்பை, கால் பிளாடர், இது இரண்டும் சேர்ந்து நம்ம உடம்புல பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரை அப்படின்ற இந்த நான்கு மணி நேரத்துல நிச்ச அந்த கழிவு நீக்க வேலையை செஞ்சு முடிக்குது. அந்த ப்ராசஸ்க்கு ஆரம்பித்து கழிவு நீக்கி கம்ப்ளீட் அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்கு அதற்கு நான்கு மணி நேரம் தேவைப்படுது. அப்போ இந்த பதினொன்னுலேருந்து மூன்று அப்படின்றது நம்ம ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்க வேண்டிய நேரம். நம்மளை தூங்க வச்சு வேற எந்த வேலையும் செய்யாம அப்படியே முடக்கி நம்ம உடம்பை தூய்மைப்படுத்தி அடுத்த நாளைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துது. இந்த இரவு தூக்கத்தின் பொழுதுதான் இந்த கல்லீரல் இயங்கி கழிவுகளை நீக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் நம் மூளையிலிருந்து மெலட்டோனின் அப்படின்ற ஒரு சுரப்பி, அதாவது பூமியில சூரியன் மறைந்து சூரியத்தின் வெப்பம் தணிஞ்சு ஒரு குளிர்ச்சி பூமியில உருவாகிற அந்த நேரம், அந்த குளிர்ச்சியும் அந்த இரவும் அந்த இருளும் சேர்ந்து ஒரு சூழல். அந்த நேரத்தில் நாம் தூங்குறோம். பசி அப்படின்ற செரிமானம் எல்லாம் முடிஞ்சு இருக்கிற ஒரு நேரத்தில் நம்மளுடைய உடல்ல இந்த கல்லீரல் இந்த கழிவு நீக்க பணிகளை செய்யக்கூடிய அந்த நேரத்துல மெலட்டோனின் அப்படின்ற ஒரு சுரப்பி இரவு பொழுதுகளில் மட்டும்தான் சுரக்கிறது. இந்த மெலட்டோனின் நன்றாக சுரந்து நன்றாக தன் பணியை செவ்வனே செய்தால் உங்கள் மனது ஆரோக்கியமான நல்ல நேர்மறையான எண்ணங்களை உதிக்கக்கூடிய மனதாக, எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் மிளிர்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக மெலட்டோனின் இருக்கு. இந்த மெலட்டோனின் இரவு பொழுதுல நல்லா சுரந்து தன்னுடைய வேலையை செஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்க. பொழுது விடியும் பொழுது, அதாவது தூங்கி எழும் பொழுது அதே மெலட்டோனின் இருக்கக்கூடிய அந்த மூளை செல்களிலிருந்து செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல சுரப்பி சுரக்க ஆரம்பிக்கும். இந்த செரட்டோனின் சுரந்தாதான் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் நம்மளால இயங்க முடியும். ஆக இரவு மெலட்டோனினும் பொழுதுகளில் பகல் பொழுதுகளில் செரட்டோனினும் சரியாக சீராக சுரந்தால்தான் நாம் மனதளவிலும் உடல் அளவிலும் செம்மையாக இயங்க முடியும். அப்ப இரவு தூக்கம் என்பது மிக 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 முக்கியம். நாம் என்ன நினைக்கிறோம்னா, ராத்திரியெல்லாம் வேலை செஞ்சிட்டு அதே ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பகலில் தூங்குனா சரியா தானே போகும்னா, அந்த குளிர்ச்சியை அந்த பூமியில் சூரியன் மறைந்த பிறகு இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு குளிர்ச்சியையும் இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு இருளையும் நம்மால் உருவாக்க முடியுமா என்றால் முடியாது. அது இல்லை. அது வந்து இயற்கை. நாம் உருவாக்கக்கூடிய ஒரு ஏசி போட்டு ஒரு சில்னஸையோ எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணிட்டு உருவாக்கக்கூடிய ஒரு இருளோ அதுவும் இதுவும் ஒன்றும் ஒன்றல்ல. பார்க்கும் பொழுது அப்படி இருக்கும், ஆனால் தன்மையில் இரண்டும் வெவ்வேறானவை. அது இயற்கையாக உருவான சூழல், இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட சூழல். இந்த சூழலில் மெலோட்டோனினும் சுரக்காது, செரட்டோனினும் சுரக்காது. உடம்பு படிப்படியாக பாதிப்பை நோக்கி செல்லும். ஆக மனிதனாக பிறந்த நாம் இரவில் தூங்க வேண்டும். குறைந்தபட்சம் ஆறு மணி நேர தூக்கம் நமக்கு அவசியம். அப்போ எப்போ தூங்கணும்? ராத்திரி தூங்கணும். எவ்வளோ நேரம் தூங்கணும்? உங்கள் உடம்பு முடிவு பண்ணும். உங்களுக்கு போதுமான ஆற்றல் சேர்ந்துருச்சு, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தூக்கத்தை யார் கொடுக்குறா? உங்களுக்கு விழிப்பை யார் ஏற்படுத்துகிறா? ஸ்விட்சு போட்ட மாதிரி படுக்கிறது மட்டும்தானே நம்ம வேலையாக இருக்குது. எப்போ தூங்கணும்? கரெக்டாக நான் இந்த வினாடி தூங்குனேன், இந்த நிமிஷம் தூங்குனேன்னு எந்த மனிதனாவது சொல்ல முடியுமா? நான் கவனித்து பார்க்குறேன், இன்றைக்கி ராத்திரியெல்லாம் விழிச்சிருந்து கவனித்து பார்க்குறேன், நான் எந்த செகண்டு தூங்குனேன்னு நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சாக கூட எடுத்து பாருங்க. நிச்சயமாக அது நம் கையில் இல்லை நண்பர்களே. இயற்கை எனும் பேராற்றல் இந்த உடலின் மூலமாக அற்புதமாக தன்னை தூய்மைப்படுத்தி அடுத்த நாளுக்கு தான் வாழ வேண்டும் என்ற அந்த விருப்பத்திற்கு, எதற்காக இந்த பூமியில் நான் வந்திருக்கிறேனோ அதை நான் செம்மையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்கு தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய, தன்னுடைய தேவையை வெளிப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான இரண்டாவது மொழி இந்த தூக்கம். ஆக தூக்கம் வரும் பொழுதெல்லாம் தூங்குங்கள். நன்றி, வணக்கம்.